Chemmani Sindhupathi மயான புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று ஒன்பதாம் நாளும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி அளவிலிருந்து தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கடந்த ஒன்பது நாட்களுக்கான அகழ்வு பணி ஒரு பரீட்சார்த்தகரமான அகழ்வு பணியாகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் எத்தனை மனித எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றது என்றும் அது தொடர்பான அடிப்படைகளை ஆராய்வதற்காக நிபுணர்களினுடைய அபிப்பிராயங்களை பெறுவதற்காகவுமானதாக இந்த பரீட்சார்த்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆஹ் ஒன்பது நாட்களின் அடிப்படையில் இன்றைக்கு கடைசி இறுதி நாளாக இத்துடன் இது நிறைவுக்கு வருகின்றது பரீட்சார்த்த அகழ்வு பணி. ஆஹ் பரீட்சார்த்த அகழ்வு பணி நிறைவுறுகின்ற இன்றைய நிலையில மொத்தமாக வந்து பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் வந்து அடையாளம் காணப்பட்டு ஆஹ் குறிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் இன்றைய முடிவு நாள்ல ஆஹ் அந்த பத்தொன்பது எலும்பு தொகுதிகளும் முழுமையாக அகழ்வு பணி ஆஹ் இடத்திலிருந்து அகற்றப்பட்டு பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு சட்ட வைத்திய நிபுணர் அவர்களிடம் கையளிக்கப்படுறதுக்கு இருக்குது. நீதிமன்றத்து அவர்களினூடாக நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பு கொடுக்கப்பட இருக்கின்றது. ஆஹ் இந்த அடிப்படையில ஏற்கனவே நேற்று நீதிமன்றம் இது குற்றம் நிகழ்ந்த ஒரு ரகசியமான குற்றப்பிரதேசம் நிகழ்ந்த ஒரு ஆஹ் சடலங்களை புதைப்பதற்கான ஒரு இடமாக பாரிய மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தியிருந்த நிலையில இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி வந்து சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் அவர்கள் நேற்று நீதிமன்றத்தில் கோரிக்கை விட்டிருந்தார். அதற்கு அமைவாக அதற்கான செலவிட்டு பாதீட்டை வந்து நீதிமன்றத்துல வந்து காலதாமதமின்றி ஒப்படைக்க சொன்ன அடிப்படையில இன்று நீதிமன்றத்திடம் அந்த பாதீடு தயாரிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டிருக்குது. ஆஹ் அது உரிய நிதி வழங்குனர் ஆஹ் வழங்கும் அரசு நிறுவனங்களுடன் கையளிக்கப்பட்டு ஆஹ் ஒரு இரண்டு வார கால வாசம் ஆஹ் கேட்கப்பட்டதன் அடிப்படையில அந்த நிதி பாதீடு அங்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஆஹ் உத்தேச திகதியாக கிட்டத்தட்ட ஜூன் மாதம் இருபதாம் தேதி மீளவும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கிறதுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஆஹ் ஆனால் பாதீட்டினுடைய அங்கீகாரம் ஆஹ் நிதி அனுசரணை ஆகியவற்றின் அனுமதியின் பின்னர் ஆஹ் நிச்சயமாக அந்த திகதியில் ஆரம்பிக்கப்பட முடியுமா இல்லையா என்பது வந்து நீதிமன்றத்தினால தீர்மானிக்கப்பட்டு பங்கு பெற்றும் தரத்தினருக்கு அறிவிக்கப்படும் சொல்லி வந்து இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டது.
ஏற்கனவே இந்த சேட்டலைட் மூலமான சில படங்கள் எடுக்கப்பட்டு அங்கங்கே சில சந்தேகத்துக்கிடமான இடங்கள் இருக்கலாம். அது தொடர்பாக இன்றைக்கு ஏதாவது மேலதிக ஆய்வுகள் அல்லது அகழ்பணி ஏதாவது மேற்கொள்ளப்பட்டிருக்கா?
இன்றைக்கு அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்ட நேரத்துல வந்து ஆஹ் ட்ரோன் ஆஹ் கேமராவின் ஆஹ் உதவியோட குறித்த சந்தேகத்துக்கிடமாக இருக்கலாம் என்ற பகுதி வந்து படங்கள் எடுக்கப்பட்டிருக்குது. அது எடுக்கப்பட்டு தற்போது ஆய்வுக்காக வந்து பேராசிரியர் தொல்பொருள் பேராசிரியர் சுமதுவாகரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அவர் தகுந்த ஆய்வுகளை மேற்கொண்டு நீதிமன்றத்துக்கு அது தொடர்பான மேலதிக அறிக்கைகளை சமர்ப்பிக்கிறதுக்கு இருக்கிறார்.
புதகுழியின் ஆரம்ப இடம் அல்லது முடிவிடம் என்று சொல்லி ஏதாவது கருதப்படுகிறது?
ஆரம்ப இடம் முடிவிடம் எது என்றதை வந்து தற்போதைக்கு சொல்ல இயலாது. ஏன்னு சொல்லி என்று சொன்னால் இப்போதைக்கு செய்மதி ஒளிப்பட ஆஹ் அனுசரணையும் அந்த படத்தினுடைய உதவியோடையும் அதே நேரத்தில் இன்றைய காலம்பரை காலையில வந்து ட்ரோன் மூலமாக வந்து எடுக்கப்பட்ட படத்தின் அடிப்படையிலையும் உத்தேசமான பிரதேசங்களை அடையாளம் காண முடியுமே ஒழிய ஆரம்பமும் முடிவும் என்றது வந்து தற்போதைக்கு இப்போதைய நிலைமையில வந்து சொல்ல முடியாது.
தொடர்ச்சியான பாதுகாப்பு.
பாதுகாப்பு தொடர்பாக நேற்று யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தால போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு வந்து தாங்கள் முன்னெடுப்பார்கள் என்று சொன்னதோட ஆஹ் சிந்துபாத்தி இந்து மயானத்தினுடைய நிர்வாக குழுவினர்ல இருந்து ரெண்டு பேர் வந்து குறித்த போலீஸ் அலுவலர்களோட வந்து பாதுகாப்பு தொடர்பாக வந்து அவர்களோட தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எனது கட்டளையிடப்பட்டது. அதற்கு அந்த குறித்த இந்து மயான நிர்வாகத்தினரும் ஒத்துழைத்துள்ளார்கள். அதே நேரத்துல உம் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பு வந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு தொடர்பில் இருக்கும்னு சொல்லி என்பது அறிவிக்கப்பட்டது.
அது இது முற்கால பகுதிக்குரிய என்பது தொடர்பு ஏதாவது காபன் அறிக்கை பெறப்படுறதுக்கு ஏதாவது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதா, இல்லை முழுமையாக நிறைவேற்றதன் பின் அது நடக்குமா என்ன நிலைமை?
இதுவரையில கடந்த ஒன்பது நாள் நடந்தது வந்து ஒரு மனித பூதகுழியா இல்லையான்றது தொடர்பான தீர்மானம் எடுக்கிறதுக்கான பரீட்சார்த்த அகழ்வு பணிதான் நடைபெற்றிருக்குது. இது தொடர்பா மேலதிகமா கால நிர்ணயம் என்ன செய்யணும் அல்லது இது தொடர்பான ஆஹ் நிகழ்வுகள் தொடர்பான விடயங்களை ஆராயிறது என்றது வந்து பூர்வாங்க அகழ்வு பணிகள் வந்து முற்று முழுதாக முடிஞ்சதுக்கு பிறகுதான் அது தொடர்பான தீர்மானம் வந்து எடுக்க முடியும்.
இந்த மீண்டும் எப்ப இந்த அடுத்த கட்டம் ஆரம்பிக்கிறது?
உத்தேசமாக வந்து ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி என்று இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. அது வந்து பாது இன்றைக்கு தான் சட்ட வைத்திய அதிகாரி வந்து நீதிமன்றத்துல கையளிச்சிருக்கிறார். அதை இனி நீதிமன்றத்திலிருந்து தகுந்த திணைக்களங்களுக்கு அனுப்பி அது தொடர்பான அனுமதி வர்றதுக்கு அப்படியும் கொஞ்சம் காலத்தம்ப அதுக்கு பிறகு நிச்சயமான ஒரு திகதி வந்து நிர்ணயிக்கும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள்.